அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் Pendulum அப்படின்னு ஒரு கான்செப்டை பார்த்தோம். ஒரு அமைப்போட தனிப்பட்ட கருத்து இல்லை சிந்தனைக்கு, இல்லைனா ஒரு தனி நபரோட ஒரு கருத்து ஒரு சிந்தனைக்கு எப்படி நமக்குள்ளே இருக்க பிரபஞ்ச சக்தியை நம்ம இழக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதுக்கு தொடர்பாக சில கேள்விகள் வந்துச்சு. இப்போ பொதுவாக நம்ம நெகட்டிவ் பீப்புள், நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு கேள்விப்படுறோம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்க சக்தியை அவங்க இழுத்துக்கிறாங்க, அவங்க கிட்ட நம்மளோட சக்தியை இழக்கிறோம். ஒரே வீட்டில் வாழக்கூடிய குடும்ப மக்கள், கணவனோ மனைவியோ, அப்பா அம்மா, குழந்தைங்க, மாமியார் மாமனார், அக்கா தங்கச்சி, அண்ணா தம்பி, இந்த மாதிரி உறவு முறையாக அவங்க இருக்கலாம். இல்லைனா நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற நம்மளோட பாஸ் இல்லை நம்ம கொலீக்ஸ், அந்த மாதிரி யாராவது இருக்கலாம். இப்படி நம்ம அடிக்கடி நம்ம சந்திச்சு பழகக்கூடிய ஒருத்தர், ஆங்கிலத்தில் எனர்ஜி வேம்பயர் அப்படின்னு பிரபலமாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் நம்மளோட சக்தியை இழுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளோட சக்தி குறைஞ்சி குறைஞ்சி நம்ம சோர்வாகவோ சோகமாகவோ அடிமையாகவோ, அதாவது சக்தி அளவில் நம்மளால முன்னேற முடியாமல் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து, ஒரு அபிப்பிராயம் நிறைய மக்கள் கிட்ட இருக்கு. இது ஒரு பாப்புலர் டாபிக் கூட. யூடியூப்ல இதை பற்றி நிறைய வீடியோஸ் இருக்கு. எப்படி நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து, நெகட்டிவ் எனர்ஜில இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் இருக்கு. இதுல எக்கச்சக்கமான புக்ஸ் இருக்கு இதை பத்தி. இந்த கருத்துல அடிப்படையா ஒரு தவறு எதுவும் இல்லை அப்படின்னா கூட இது முற்றிலுமே உண்மையா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இது கண்டிப்பா உண்மைதான். ஆனா எப்படி உண்மை, யாருக்கு உண்மை அப்படின்னா, பொதுவா லோயர் கான்சியஸ்னஸ் ஸ்டேட்ல இருக்கவங்களுக்கு இது உண்மை. அப்படின்னா குறைந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கும் போது இது நமக்கு உண்மையா படுது. கொஞ்சம் உயர்வான சக்தி நிலையில இருந்து இதை நம்ம பார்க்கும்போது இது எப்படி இருக்கும்? நம்ம கண்ணோட்டம் மாறுமா? இது உண்மையா இருக்குமா, உண்மையா இருக்காதா? நம்மளால மாத்தி யோசிக்க முடியுமா? அதை இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம ரெண்டு வகையாக வச்சுக்கலாம். ஒன்று வந்து சீரியஸான ஒரு விஷயம், சீரியஸாக வாழ்க்கையில் ரொம்ப துன்பப்படுறவங்க. இப்போ ஒரு ஆண் குடிச்சிட்டு வந்து அவங்க மனைவியை தினைக்கும் போட்டு அடிக்கிறாங்க, ரொம்ப காயப்படுத்துறாங்க, வன்முறை, பாலியல் கொடுமை. இந்த இடத்தோட வைப்ரேஷன் நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். 50 இல்லை 50க்கும் கீழே, 30, 20 அப்படின்னு ரொம்ப குறைவான ஒரு நிலையாக இருக்கும். ஒரு சின்ன குறிப்பு, இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்க, இது என்னது 50, 30, 20 அப்படிலாம் புரியல அப்படின்னா, இது வரைக்கும் இந்த சேனலில் போட்டிருக்க முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லுவேன், விழிப்புணர்வு நிலைகள். அந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது என்னன்னு புரிய வரும். ஸோ இந்த மாதிரி மனிதத்தன்மையே இல்லாமல் ரொம்ப மிருகத்தனமாக நடந்துக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை. இந்த இடத்துல இந்த ஆண் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா அப்படின்னு கேட்டால், இந்த மனைவியும் அந்த குழந்தையும் இருக்கிற அந்த ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அவங்களோட குறைந்த விழிப்புணர்வு நிலையிலிருந்து ஆம். இன்னொரு வகை, இல்லை நீங்க சொல்ற மாதிரி இந்த அளவுக்கு சீரியஸாலாம் இல்லை, வன்முறை அப்படிங்கிறது பெருசா இல்லை, இருந்தாலும் வார்த்தைகள்னால குத்தி குத்தி துன்புறுத்துறாங்க. இந்த மாதிரியான இடத்துலலாம் 50க்கு மேல 200க்கு கீழே அந்த அளவுல இருக்கும் சக்தி நிலைகள். இந்த ரெண்டு வகையான நெகட்டிவ் எனர்ஜியில முதல் கேட்டகரியான இந்த ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேஸ் நெகட்டிவ் எனர்ஜி, இப்படிப்பட்டவங்க ஏற்படுத்துற துன்பத்துல இருந்து வெளில வரத்துக்கு இந்த வீடியோட சொல்யூஷன் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கொடுக்காது. இந்த இடத்துல ஒரு தெரபிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட், இல்லை சில சமயத்தில் போலீஸ், இந்த மாதிரியான சோஷியல் ஆர்கனைசேஷன், சமூக அமைப்புகளோட உதவி நமக்கு தேவைப்படலாம். அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்குமே அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா செகண்ட் கேட்டகரி ஆஃப் பீப்புள், இந்த இரண்டாவது வகையான மக்களுக்கு. நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொன்ன உடனே சொயின்னு நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் வந்து நின்று இருப்பார் இந்நேரத்துக்கு கண்டிப்பாக நிறைய பேருக்கு. இவங்க ஏன் நமக்கு நெகட்டிவ் எனர்ஜியாக தோன்றாங்க அப்படின்னா, நம்ம பாட்டுக்கு சும்மா தேமை நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். இவங்க சும்மா நம்மளை கிராஸ் பண்ணிட்டு போவாங்க. போகும்போது ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. நமக்கு சுருன்னு கோவம் வரும் அப்போ. ஸோ அது நமக்கு எப்படி தோணுது அப்படின்னா, சும்மா இருந்த என்ன உசிப்பேத்தி கோவப்பட வைக்கிறாங்க, அப்போ அவங்க நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு தோணலாம். இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை பற்றியே நினச்சி ஒரு வருத்தம் ஒன்று இருக்கலாம் உங்கள் மனசில். இப்போ ஆண்களாக இருந்தால் மேபி நல்ல வேலை இல்லை, எனக்கு நிறையா சம்பாதிக்கல. பெண்களாக இருந்தால் நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இப்படி நமக்குள்ளே ஏதோ ஒரு வருத்தம் ஒரு சோகம் இருக்கலாம். நம்ம நெகட்டிவ் எனர்ஜி நினைக்கக்கூடிய இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி அப்பப்போ நம்மளை குத்தி காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்ட்டு. அவங்க குத்தி காமிக்கிறப்பெல்லாம் நமக்கு இன்னும் சோகமோ வருத்தமோ ஆழமாகுது. அதனால நம்ம அவங்கள எதிர்த்துட்டு இன்னும் கத்த ஆரம்பிக்கலாம். அப்போ கோவம் தூண்டப்படுது. இல்லைன்னா அமைதியாக போய் நமக்குள்ளேயே நம்ம ரொம்ப அழுது அழுது சோகம் இன்னும் ஆழமாக ஆகுது. அப்போ இவங்களால நம்மளோட சக்தி அளவு குறைக்கப்பட்டுச்சான்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக குறைக்கப்பட்டுச்சு. ரெண்டு மனுஷங்களுக்கு இடையில எப்படி சக்தி பரிமாற்றம் நடக்குது, அதாவது எனர்ஜி டிரான்சாக்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை டீல் பண்றது ரொம்ப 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 ஈஸி. ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். நம்ம கார்த்திக் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வராரு. டிவியில ஒரு காமெடி ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காரு. அவர் மனைவி அர்ச்சனா கிச்சன்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு டயர்டா வெளியில வராங்க. கார்த்திக்கு கம்பேர் பண்ணும்போது அர்ச்சனா குறைவான சக்தி அளவோட இருக்காங்க. இது அர்ச்சனாக்கும் தெரியாது, கார்த்திக்கும் தெரியாது, பொதுவா நம்ம யாருக்குமே தெரியாது இதை பத்தி. ஏன்னா நம்ம சக்தி அளவை நம்ம நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு நமக்கு யாருமே சொல்லி கொடுத்து வளர்க்கல. நமக்கு இது தெரியாத புரியாத ஒரு விஷயம் கூட சொல்லலாம். அதனால எல்லா சக்தி பரிமாற்றம் பொதுவா நமக்கு தெரியாம அன்கான்சியஸா நடக்கிற ஒரு விஷயம். அர்ச்சனா ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க இப்ப கார்த்திக் கிட்ட. என்னன்னா, அவங்க எனக்கு ஒரு நண்பரை பார்த்தாங்க. அவங்க ஒரு இடத்துல இடத்த வாங்கி போட்டாங்க, வீடு கட்ட போறாங்களாம். நம்மளும் தான் வீடு கட்டணும்னு இவ்வளவு நாளா யோசிச்சுட்டு இருக்கோம், ஆனா இன்னும் ஒரு இடத்த கூட வாங்கி போட முடியல. அதுக்கு கார்த்திக் நிறைய சம்பாரிச்சிருக்கணும், இந்நேரத்துக்கு நிறைய சேர்த்து வச்சிருக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை அர்ச்சனா ஏன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட சக்தி அளவு இப்போ ரொம்ப குறைவா இருக்கு, அவங்க எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கு. இதுவே அவங்க எனர்ஜி லெவல் அதிகமா இருக்கும்போது, இன்னைக்கு அந்த ஃப்ரெண்டை பார்த்தேன், அவங்க வீடு கட்டுறதுக்காக ஒரு இடத்த வாங்கி போட்டிருக்காங்க, நம்மளும் பிளான் பண்ணணும், சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சாதாரணமா சொல்லியிருப்பாங்க. குறிப்பா கார்த்திக் மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் இருந்திருக்காது அப்போ. சரி, இப்ப கார்த்திக் சைட்ல வந்து பார்க்கலாம். சந்தோஷமா டிவி பார்த்துட்டு இருந்த கார்த்திக்கு டக்குன்னு கோவம் வருது. டிவி ஆஃப் பண்ணிட்டு ரிமோட்டை தூக்கி எறிகிறாரு. ஒரு வாக்குவாதம் ஆரம்பிக்குதாங்க. இந்த இடத்துல கார்த்திக் அவரோட எனர்ஜியை இழக்கிறாரு. இவரை கோவப்பட வச்ச அந்த ப்ராசஸ்ல அர்ச்சனாக்கு எனர்ஜி அதிகமாகுது. அர்ச்சனாக்கு அதிகமாகுதுன்னா ரொம்ப பெரிய அளவுலாம் கிடையாது. இந்த மாற்றம் வந்து ஒரு சின்ன மாற்றம் தான். கொஞ்சமா அவங்களுக்கு எனர்ஜி கூடுது, அவ்வளவுதான். இதுவே கார்த்திக் பெருசா ரியாக்ட் பண்ணாம அவர் பாட்டுக்கு டிவி பார்த்துக்கிட்டே இருந்திருந்தாரு அப்படின்னா கார்த்திகோட சக்தி நிலை குறைஞ்சிருக்காது. ஆனா கார்த்திக் எப்படி ரியாக்ட் பண்றாரு அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? அர்ச்சனா வந்து பேசுறதுக்கு முன்னாடி டிவி பார்த்துட்டு இருந்தப்போ கார்த்திக் சந்தோஷமா ஒரு 300க்கு மேல ஒரு எனர்ஜி லெவல்ல இருந்திருக்காரு. முன்னாடி நம்ம ஒரு வீடியோல பார்த்த மாதிரி ஒரு நாள்லயே நம்ம பல எனர்ஜி லெவல்ல மேலேயும் கீழே போயிட்டு வந்துட்டே தான் இருக்கும். எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் நம்ம கீழே போக முடியும், எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் நம்ம மேலே போக முடியும், இது எதை பொறுத்து அமையும் அப்படின்னா நமக்குள்ள ஒன்றும் ஹீல் ஆகாம, அதாவது குணம் ஆகாம இருக்கிற அந்த உணர்ச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய தேக்கம் அதனுடைய தாக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஆழ் மனசுக்குள்ள. உதாரணத்துக்கு 125 அதுல ஸ்டக் ஆனவங்க நான் தகுதி அற்றவன், I am not good enough அப்படிங்கிற ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கு. சப்கான்ஷியஸ் லெவல்ல, ஆழ்மன லெவல்ல அவங்களுக்குள்ள அந்த உணர்வு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையிலுமே நம்ம இதே உணர்வுல இருந்தே நம்ம செயல்படுவோமா அப்படின்னா இல்ல. நம்ம ரொட்டீனா பண்ற விஷயங்கள், பல் தேய்க்கிறோம், குளிக்கிறோம், ஆஃபீஸ் கிளம்புறோம், இதுக்கு நம்ம 200 எனர்ஜி லெவலுக்கு வந்தே ஆகணும். இதுக்கு மேல நம்ம வேலை பண்றோம், யோசிக்கிறோம், சிந்திக்கிறோம். ஸோ 300, 400, 250 இப்படி மாறி மாறி போய்கிட்டே இருப்போம். இருந்தாலும் நமக்குள்ள இருக்க அந்த 125 இருக்கு இல்லையா, இதை வந்து Fred Dodson pockets of energy அப்படின்னு சொல்வாரு. இந்த பாக்கெட் ஆஃப் எனர்ஜி அங்க ஹீல் ஆகாம இருக்கிறதுனால இதை குத்தி காமிக்கிற மாதிரி, இதை ட்ரிகர் பண்ற மாதிரி ஏதோ ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம ரொம்ப ஈஸியா நம்மளோட சக்தி அளவு குறைஞ்சி சடால அந்த 125க்கு வந்துடும். 125 நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்குள்ளே ஒரு feeling, I am not good enough, நான் தகுதியற்றவன், இதுல இருந்து ஆரம்பிக்கிறது தான் மற்ற ஆசை, மோகம், குடிப்பழக்கம் கடிமை ஆவறது, குடி, போதை, ஆபாசம், இது எல்லாத்தோட அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா I am not good enough அப்படிங்கிற feeling, I am not worthy. இந்த ஃபீலிங் நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம சுத்திரும் எந்த மாதிரி மக்கள் இருப்பாங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் உங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. You are not good enough, நீ தகுதியற்றவன், நீ எதை சாதிக்கல, சிறந்த விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கு நீ அருகதை அற்றவன் அப்படிங்கிறத உங்களை ஞாபகப்படுத்துறதுக்காகவே உங்களோட சூழ்நிலைகள் அமைஞ்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு எனர்ஜி லெவல்ல நடக்கிறது. நம்ம நோட்டீஸ் பண்ணாத வரைக்கும் நமக்கு இது புரியாது. ஒருவேளை கார்த்திக் மனசுக்குள்ள I am not good enough அப்படிங்கிற ஃபீலிங் இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு 125ஓட பாக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி ஒன்றும் ஹீல் ஆகாம அப்படியே இருக்கு. அப்போ அர்ச்சனா சொன்ன வார்த்தைகள் அவரை ட்ரிகர் பண்ணும். அப்போ அவரை ரியாக்ட் பண்றாரு, சக்தியை இழக்கிறாரு. தினைக்கும் இதே மாதிரி நடக்க நடக்க அர்ச்சனா பேசுறப்பெல்லாம், அர்ச்சனா கூட இருக்கிறப்பெல்லாம் நான் சக்தியை இழக்கிறேன், அதனால என் வாழ்க்கையில அர்ச்சனா நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. நெகட்டிவ் எனர்ஜியிலேருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு வீடியோஸ் பார்க்குறாரு, புக்ஸ் படிக்கிறாரு. அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து விலகி போயிடுங்க, அவங்க பக்கத்துல இருக்காதீங்க, அவங்க பேசுறதுக்குலாம் ரியாக்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் எல்லாம் உள்வாங்கிக்கிறாரு. ஓகே, கார்த்திக் உள்ள அந்த 125 லெவல் எனர்ஜி இருக்கு, ஹீல் ஆகாம இருக்கு. ஆனா கார்த்திக் ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியுமா? இருக்கலாம். எப்படின்னா, கார்த்திக் அர்ச்சனாவோட நிலையிலிருந்து ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். அர்ச்சனா எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை விடுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் தெளிவான ஒரு விஷயம், அவங்களுக்கு சக்தி நிலை கம்மியா இருக்கு. அதனால போட்டு வாங்குற மாதிரி உங்களை குற்ற உணர்வுக்கு கொண்டு போயிட்டு உங்க சக்தியை இழுத்துக்கிறதுக்கு அவங்க இன்டென்ஷனலா வேணும்ட்டே பண்ணல, பட் ஒரு எனர்ஜி லெவல்ல இது நடக்குது. இந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அந்த நொடியில அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்க சக்தியை நீங்க இழக்க மாட்டீங்க. ஒரு பக்கம் அந்த 125 ட்ரிகர் ஆகுது, ஏன்னா உங்களுக்குள்ள ஹீல் ஆகாம இருக்கிற ஒரு விஷயம் அது. இன்னொரு பக்கம் ஆனா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அர்ச்சனா இப்போ குறைவான எனர்ஜி லெவல்ல இருக்காங்க, இப்போ நான் கத்தி ரியாக்ட் பண்ணேன் அப்படின்னா நான் கத்த அர்ச்சனா கத்த என்னோட எனர்ஜி லெவல் கண்டிப்பா குறையும் அப்படின்னு கார்த்திக் புரிஞ்சுக்கிறாரு. இதுதான் எங்க டேர்னிங் பாயிண்ட். இந்த இடத்துல கார்த்திக் இப்போ ரியாக்ட் பண்றாரு, கத்துறாரு அப்படின்னா அது எதுக்காக இருக்கும் அப்படின்னா தன்னோட நியாயத்தை சொல்லணும். தான் தப்பானவர் இல்லை, தான் கரெக்டு தான், இல்லைன்னா அர்ச்சனா தப்பு அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்க முடியும். இது ரெண்டுத்துலையுமே தான் அப்படிங்கிற அங்கே உணர்வு தான் அங்கே முக்கியமாக படுது. இந்த இடத்துல கார்த்திக் அந்த தான் அப்படிங்கிறத விட்டுட்டு இதுக்கு ஒரு மூல காரணம் என்ன, அர்ச்சனாக்கு எனர்ஜி லெவல் கம்மியாக இருக்கு, அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு, நீ சொல்றது புரியுது அர்ச்சனா, ஒரு நிமிஷம் அமைதியாக என் பக்கத்தில் வந்து உட்காரேன் அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அர்ச்சனா கூல் டவுன் ஆகி சாந்தமாயிடுவாங்களா அப்படின்னு ஆக மாட்டாங்க. யதார்த்தமான வாழ்க்கையில எதுவும் நடக்காது, நான் ஒன்றும் இங்கே உட்காரத்துக்காக வரல அப்படின்னு மறுபடியும் கத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே கார்த்திக் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே விஷயம், தன்னோட சக்தியையும் இழக்காம அதே சமயத்துல அர்ச்சனாவுக்கும் வேற விதத்துல சக்தி கொடுக்கணும். இதை செய்யறதுக்கு நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்க மிக பெரிய ஆயுதம் அன்பு. இன்னைக்கு ஃபுல் டே நிறைய வேலை செஞ்சிருக்க, டயர்டா இருக்கும், எனக்கு புரியுது அர்ச்சனா அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. இதை கேட்ட அடுத்த நொடியில அர்ச்சனாவோட எனர்ஜி லெவல்ல ஒரு சேஞ்ச் இருக்கும். ஆனா அதை அவங்க உடனே வெளிப்படுத்த மாட்டாங்க. அவங்க தொடர்ந்து என்ன பேசிட்டு இருந்தாங்களோ அதே பேசிட்டே தான் இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அவங்க பேசுற விதத்தை நீங்க நோட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அவங்க வார்த்தைகள் ரொம்ப கடுமையா இருக்காது. அவங்க பேசும்போது அங்கங்க ஒரு பாஸ் இருக்கும், ஒரு இடைவேளை இருக்கும், கொஞ்சம் அவங்க வாய்ஸ் கம்மியா இருக்கும். அவங்க பேசும்போது லைட்டா அவங்களுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்கும். அதாவது அவங்களுக்கு எனர்ஜி அதிகமாகி இங்க வெளியில வெளிப்படுத்தக்கூடிய எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய அந்த உணர்ச்சிகள் குறையறதுக்கு ஸ்லோ டவுன் ஆகிற ப்ராசஸ் இது. இதுக்கு கார்த்திக் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருந்து நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா, நான் எவ்வளவுதான் அன்பா இருக்க ட்ரை பண்ணாலும் அவ என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, அவ மாறவே மாட்டா, அவ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற ஃபீலிங் நமக்குள்ள பதிஞ்சிடுது.
இப்போ பார்த்ததில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் குவிக்காக பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்மளோட சக்தியை இழக்கிறோம் அப்படின்னா அதை நம்மளோட பெர்மிஷன் இல்லாமல் நம்ம இழக்க முடியாது. நம்ம தான் அதுக்கு அலோ பண்ணுறோம். அந்த பொறுப்பை நம்ம எடுத்துக்கணும். Levels of Responsibility video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி energy vampires, negative energy, negative people என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட சக்தி அவங்க இழுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இது உண்மையான்னு யோசிச்சு பாருங்க. உண்மையிலே அவங்க இழுத்துக்கல, அந்த சமயத்தில் கவனம் இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் இருந்ததுனால நம்ம அவங்களுக்கு சக்தியை இழக்கிறோம், அவங்க இழுத்துக்கல.
செகண்ட் பாயிண்ட், நெகட்டிவ் எனர்ஜியிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறப்போ நம்மக்கிட்ட என்ன மிஞ்சுது அப்படின்னா தான் அப்படிங்கிற உணர்வு மட்டும்தான். தான் அப்படிங்கிற உணர்வை தாண்டி நம்ம போகும்போது தான் நம்மளோட சக்தி அளவு, நம்ம எனர்ஜி லெவல், நம்மளோட ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் உயருது. இந்த தான் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்குள்ள நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உங்கள் விழிப்புணர்வு நிலை உயர முடியாது. தான் அப்படிங்கிறது ஒரு சின்ன கிணத்துக்குள்ள இருக்க ஒரு தவளை. அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த இன்னொரு நபர், நம்ம கணவனோ மனைவியோ, அப்பா அம்மா, குழந்தைங்க, இல்லை பாஸ், இல்லை ஒரு ஸ்ட்ரேஞ்சராக கூட இருக்கலாம். நமக்கு முன்ன பின்ன தெரியாதவர் நம்ம வண்டி ஓட்ட மாதிரி குறுக்க வந்துட்டாரு. ஒரு ஷாக்ல அவர் ரியாக்ட் பண்ணாம நிற்கிறாரு, இல்லைன்னா கோவப்பட்டு கண்ணு தெரியாதா பார்த்து வர மாட்டியான்னு உங்களை திட்டுறாரு. அந்த இடத்துல நம்ம கவனமா இருந்தோம் அப்படின்னா அவருக்கு சக்தி குறைஞ்சிருக்கு. அவர் யாருன்னே நமக்கு தெரியாதுதான், ஆனா ஒரே வார்த்தை
அக்கறையோடு உங்களுக்கு அடிபட்டுருச்சுங்களா அப்படின்னு கேட்கும்போது
அந்த ஒரு நொடியில அவர் ரியாக்ஷன் மாறிடும். அந்த இடத்துல அந்த முன்ன பின்ன தெரியாத ஒருத்தருக்கு எது சக்தியை கொடுக்குது அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து பிறந்த அன்பு. அன்புக்கு அவ்வளோ சக்தி.
இந்த வீடியோவில் எங்கெல்லாம் எனர்ஜி, சக்தி அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கோ அதுக்கு பதிலாக அன்பு அப்படிங்கிற வார்த்தையை போட்டு நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி கேட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு அற்புதமான உண்மை புரிய ஆரம்பிக்கும். அர்ச்சனாக்கு கிடைக்கக்கூடிய அன்பு குறைவாக இருக்குது. அந்த அன்பு எங்கேருந்து அவங்க பெறலாம் அப்படின்னு அவங்க ஆழ்மனம் யோசிக்கும் போது அவங்க பக்கத்தில் இருக்கிற கார்த்திக் இருந்து அன்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்குறாங்க. கார்த்திக்கோட சைட்ல இருந்து அந்த 125 நான் தகுதியற்றவன் அப்படிங்கிற உணர்வு, எதுக்கு தகுதியற்றவன், யாருக்கு தகுதியற்றவன் அப்படின்னா மற்றவர்களிடமிருந்து அன்பை பெறுவதற்கு நான் தகுதியற்றவன் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே இருக்க ஒரு உணர்வு. இவங்க கூடிய வாழ்ற அந்த அர்ச்சனா, நீங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, சம்பாதிக்கலனாலும் பரவாயில்ல, வீடு வாங்கினாலும் பரவாயில்ல, வாங்கினாட்டியும் பரவாயில்ல, என்னைக்குமே நீ என் அன்புக்கு உரியவன் அப்படின்னு கார்த்திக் உணர வச்சாங்க அப்படின்னா கார்த்திக் உள்ள இருக்க அந்த 125 ஒரு நொடியில சுக்கு நூறா உடஞ்சிரும். அதனால அடிப்படையா நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கிறது, ஏங்கிட்டு இருக்கிறது அன்பு அப்படிங்கிற ஒரு உணர்வுக்காக. இந்த அன்பு கிடைக்காதப்ப நம்ம மனசுல இருக்க அந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக வெளியில இருந்து வரக்கூடிய சுகத்தெல்லாம் தேடுறோம். நிறைய சாப்பிடணும், விதவிதமா சாப்பிடணும், நல்லா அலங்காரம் பண்ணிக்கணும், புதுசா நிறைய திங்ஸ் வீட்டுல வாங்கி போட்டுக்கணும், பெரிய வீடு கட்டணும், நம்மளை சுத்தி நம்மளை பாக்குறவங்க ஏய் பரவாயில்லப்பா இவன் இவ்வளோ பிரம்மாண்டமா வீடு கட்டியிருக்கான் அப்படின்னு மூக்கு மேல விரல வைக்கணும், பாப்புலர் ஆகணும், எல்லாரும் இவங்களை வியக்கத்தக்கிற வகையில பார்க்கணும், ரசிக்கணும். இப்படி பணம், புகழ் இதெல்லாம் வேணும் வேணும்னு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு அடிபட்டு மறுபடியும் அந்த மனம் ஒரே இடத்துக்கு தான் வந்து நிக்குது. எங்கன்னா அன்பு வேணும் அப்படின்ட்டு. நம்ம லோயர் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ்ல இருக்கிற வரைக்கும் இந்த அன்பு அப்படிங்கிறது நம்ம சுத்தி இருக்க மனிதர்கள், நம்ம குடும்ப மக்கள் நம்ம மேல அன்பு செலுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதுவே நம்ம இன்னும் ஹையர் ஸ்டேட் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு போகும்போது நம்ம எதிர்பார்க்கிற ஏங்குற அந்த அன்பு நம்மளை சுத்தி இருக்க மனிதர்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய அன்பு கிடையாது, பேராற்றல் கடவுள் கிட்ட இருந்து வரக்கூடிய அன்பு, தனிப்பெரும் கருணை. இந்த அன்பு மட்டும்தான் நம்ம மனசை முழுமையடைய செய்ய முடியும்.
ஸோ செகண்ட் பாயிண்ட், நெகட்டிவ் எனர்ஜியிலேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நேசிக்க ஆரம்பிங்க. உங்கள் எனர்ஜியை இழக்காமல் இன்னொருத்தவங்களுக்கு எனர்ஜி கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி அன்பு மட்டும்தான். இந்த அன்பு எப்படி வரும் அப்படின்னா தான் அப்படிங்கிற உணர்வுல இருந்து வெளியில வரும்போது தன்னாலேயே வரும். தேர்ட் பாயிண்ட், இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் செகண்ட் பாயிண்ட்டும் எப்படி நடக்கும் அப்படின்னா பிராக்டிஸ் பண்ண பண்ண தானாகவே நடக்கும். எப்போதுமே இல்லைன்னா கூட எப்பயாவது ஒரு சில சமயத்துல நமக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம இப்ப எந்த எனர்ஜி லெவல்ல இருக்கோம், நம்ம கூட இருக்கவங்க நம்ம சுத்தி இருக்கவங்க என்ன எனர்ஜி லெவல்ல இருப்பாங்க, அவங்கள எடை போடுற மாதிரி ஜட்ஜ் பண்ற மாதிரி இதை யோசிக்காம ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற மாதிரி பண்ணி பாருங்க. அப்ப என்ன சம்பவம் நடக்குது, யார் என்ன பேசுறாங்க, அந்த உரையாடலுக்கு அப்புறமா எப்படி சக்தி பரிமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கறத ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. மனதை கவனிப்பது எப்படி அப்படிங்கிற வீடியோ இங்க உதவியா இருக்கலாம். நாலாவது பாயிண்ட், இந்த அடிப்படையில நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா யாரையுமே நம்ம நெகட்டிவ் பீப்புள், நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லவே மாட்டோம். சக்தி இல்லாம சக்தி கிடைக்காம தவிச்சிட்டு இருக்க ஒரு உயிர் அது. அதுக்கு உடனே போய் நீங்க உதவி பண்ணணும் அப்படிங்கறது அவசியம் கிடையாது. ஆனா அந்த உயிருக்கு சக்தி இல்லாததுனாலதான் அது இந்த மாதிரி நடந்துக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா ஃபர்ஸ்ட் உங்களோட சக்தியை நீங்க இழக்காம இருப்பீங்க. ஒரு அதிக சக்தி கிடைச்சி நல்ல ஒரு உயர்நிலைக்கு போகும்போது சக்தி இல்லாம தவிச்சிட்டு இருக்க மற்ற உயிர்களுக்கு உதவி பண்றதுக்கு நீங்க தயாராகுவீங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், இங்க இன்னொரு வேடிக்கையான ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்க நெகட்டிவ் எனர்ஜி என்னோட எனர்ஜியை இழுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றப்ப நம்ம ஒரு ஹை எனர்ஜி பர்சன் அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சுக்கிறோம். நம்மளையே நம்ம ஒருத்தவங்களுக்கு எனர்ஜி இழக்கிறோம் அப்படின்னா அவங்க நம்மளோட ஜஸ்ட் கொஞ்சம் தான் அவங்களோட எனர்ஜி லெவல் கம்மியா இருக்கும். நம்ம உண்மையிலேயே ரொம்ப ஒரு ஹை எனர்ஜி லெவல் பர்சனா இருந்தா நம்மளோட சக்தியை நம்ம இழக்க மாட்டோம். பெரிய யோகிகள் அவங்களுக்குலாம் அதிகமா சக்தி அளவு இருக்கும் இல்லையா, அவங்கள சுத்திரும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சக்தி குறைவான மக்கள் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே நெகட்டிவ் எனர்ஜி அந்த யோகிட்ட சக்தி எடுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த யோகி கிட்ட இருந்து பிறக்கிற சக்தி இந்த மக்களுக்கு போய் சென்றடைந்து அவங்கள உயர்நிலைக்கு கொண்டு போகுது. அதனால இவங்க நெகட்டிவ் பீப்புள், நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா இவங்க தப்பானவங்க, தீயவங்க, இவங்க ஆபத்தானவங்க, இவங்களை ஒதுக்கிடணும், இல்லை இவங்கள்ட்ட இருந்து நம்ம தப்பிச்சு போகணும் இப்படிங்கிற கண்ணோட்டம் இந்த இடத்துல அர்த்தம் இல்லாம போகுது. அவங்க நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா உங்களோட இன்னும் கொஞ்சம் சக்தி அதிகமா இருக்கிறவங்களுக்கு நீங்களும் ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா தானே இருப்பீங்க. அதனால நம்ம மனசுல இருந்து இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்கு அப்படிங்கிறத எடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்ம மனசு இன்னும் கொஞ்சம் சுத்தமா தூய்மையாகுது. ஆறாவது பாயிண்ட், எல்லாருமே எப்போதுமே ஒரே சக்தி நிலையில இருக்கிறது கிடையாது. ஒரு சமயத்துல அர்ச்சனாக்கு சக்தி குறைஞ்சி கார்த்திக் டன் சக்தி இழுத்துக்கிட்டாங்க அப்படின்னா வேற ஒரு சமயத்துல கார்த்திக்கு சக்தி அளவு குறைஞ்சி இருக்கும் போது அர்ச்சனாவை ஏதாவது திட்டி அவங்க கிட்ட இருந்து கார்த்திக் சக்தி எடுத்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரே வீட்டுல ஒரே குடும்பத்துல இருக்கும் போது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சக்தியை கொடுக்கறோம், சக்தியை எடுக்கிறோம். ஆனா இவங்க அவங்கள நெகட்டிவ் எனர்ஜின்னு நினைக்கிறாங்க, அவங்க இவங்களை நெகட்டிவ் எனர்ஜின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற விஷயமே ஒரு வேடிக்கையான விஷயம். செவன்த் பாயிண்ட், இதெல்லாம் தாண்டியும் நீங்க ஒருத்தவங்க நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா காரணம் இல்லாம அவங்க உங்க வாழ்க்கையில அந்த இடத்துல இல்ல. அந்த காரணம் என்ன அப்படின்னா உங்களோட முன்னேற்றம். நீங்க அதிக சக்தி லெவலுக்கு போகணும், உங்களுக்குள்ள ஹீல் ஆகாமல் இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் ஹீல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் வெளியில இருந்து பார்க்கறதுக்கு இந்த மக்கள், இந்த சூழ்நிலைகள் இது எல்லாமே நமக்கு முரண்பாடாக தான் தோணும். அதாவது நம்மளை இன்னும் கீழே தாழ்த்தி நம்ம சக்தி லெவலில் குறைக்கிறதுக்காகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனால் இந்த 6 பாயிண்ட்டையும் நீங்கள் கவனிச்சுட்டு வரும்போது இந்த 7வது பாயிண்ட் உங்களுக்கு தானாகவே புரியும். 8வது பாயிண்ட், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அந்த கடவுள் இல்லை அந்த பேராற்றலோட கண்ணோட்டத்துல இருந்து நம்ம எல்லாருமே குழந்தைங்க, நம்ம யாருமே நெகட்டிவோ பாசிட்டிவோ கிடையாது. கொடூரமான முறையில் ஒரு பெண்ணை கற்பழிச்சு கொலை பண்ற ஒரு நபர் கூட கடவுளோட கண்ணோட்டத்துல இருந்து தன்னோட குழந்தை, அந்த கடவுளோட அம்சம் அந்த நபருக்குள்ளேயும் இருக்கு. மனிதர்களுக்கு தான் அவர் குற்றவாளி, தண்டிக்கப்படணும். அந்த பேராற்றலோட கண்ணோட்டத்துல இருந்து யாருமே குற்றவாளிகள் கிடையாது, யாருமே தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் கிடையாது. மனிதர்கள் கண்ணோட்டத்துல இருந்து நல்லவங்க தீயவங்க அப்படின்னு சொல்லப்படுறது உண்மையிலேயே எதை பொறுத்து அமையுது அப்படின்னா, அந்த பேராற்றல்ல இருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்காங்க, இல்லை எவ்வளோ நெருக்கத்துல இருக்காங்க அப்படிங்கிற ஒரே விஷயம் மட்டும்தான். அந்த பேராற்றலை சென்றடைவது மட்டும்தான் இந்த மனித குலத்தோட ஒரே ஒரு குறிக்கோள். இந்த இயற்கையை தேடி என்ற பயணத்துல நம்ம எல்லாரோட பயணங்களும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.